இருதயத்தை எப்படி பலப்படுத்துவது என்று நாம் தொடர்ந்து கற்றுக்கொண்டு வருகிறோம். அதிலே முக்கியமானது ஒன்று புது சிருஷ்டிப்பு. இந்த புது சிருஷ்டிப்புனா என்ன? புது சிருஷ்டிப்புனா யார்? புது சிருஷ்டிப்புனா நீங்கள் தாங்க. உங்களை பற்றி தான் நான் சொல்கிறேன். நீங்கள் வேறு யாருன்னு நினைக்காத. நீங்கள் தான் புது சிருஷ்டிப்பு. நீங்கள் நினைக்கலாம் நான் பாவி, பாவிலும் பாவி, பிரதான பாவின்னு சொல்லுங்க. ஆனால் சில நேரங்களில் அந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்தாங்க. கிறிஸ்துவுக்குள் ஒருவன் இருந்தால் பழையன ஒளிந்து போய் புதிதான ஆகின. இந்த மாதிரி எண்ணங்கள் உங்களுக்குள்ளே வர வேண்டும். அது எப்படி அப்படி நீங்கள் என்ன வெளித்தோற்றமாக பார்க்காமல் வெளிப்பாட்டின் மூலமாக பார்க்கும் பொழுது இந்த புது சிருஷ்டிப்பு புரியும். அதாவது ஆதியில் ஆதாமை தேவன் மண்ணினால் அவருக்கு வடிவம் கொடுத்து ஜீவ சுவாசத்தை அவன் மேல் ஊதி அவனை ஜீவாத்மாக மாற்றினார். எல்லாரும் சொல்லுவாங்க மண்ணில் தான் அவனை உருவாக்குனது. இல்லை, அதாவது ஆதியில் முதல்ல தேவன் என்ன செய்கிறார்? வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார், அது உண்டாக கடவது என்று சொன்னார். அது உண்டாயிட்டு. ஆகா விரிவு உண்டாக கடவது என்று சொன்னார், உண்டாயிட்டு. இப்படி ஒவ்வொன்றையும் அவர் சொல்லி கொண்டு வருகிறார். இந்த மாதிரி அவர் அந்த வார்த்தை ஒவ்வொன்று இந்த வார்த்தை மூலமாக உருவாக்கப்பட்டது தான் அந்த சிருஷ்டிப்பு தேவனுடைய படைப்பிலே முதலில். அது மனிதனையும் வெறும் மண்ணினால் அல்ல, மண்ணானது அவனுடைய சரீரத்துக்கு தான் அதை உண்டு பண்ணினார். ஆனால் அவனுக்கு உயிர் கொடுக்கும்போது ஜீவ சுவாசத்தை அவன் மேல் ஊதி அவனை ஜீவ ஆத்மாக மாற்றினார். அது எப்படின்னா, சிலவங்க சொல்லுவாங்க அவனை பலூன் மாதிரி ஃபூ ஃபூ ஃபூன்னு ஊதி பெருசால ஆக்கிட்டார் அப்படின்னு. அப்படி கிடையாது. அதாவது அந்த எப்படி அந்த சிருஷ்டிப்பு எப்படி நட்சத்திரங்கள் உண்டாவது கடக தன் தன் ஜாதிகளாக உருவாக்க என்று ஒவ்வொன்றையும் சொல்லி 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 வருகிறார். சொல்லி அந்த அதனுடைய சிருஷ்டிப்பை நமக்கு உணர்த்துகிறார். அவர் அந்த சிருஷ்டிப்பை பார்த்து இது எப்படிப்பட்ட அந்த சிருஷ்டிப்பை என்று நமக்கு அவர் உணர்த்துகிற அந்த தன்மையில் தான் அது ஒவ்வொன்றையுமாக அது சொல்லுகிறார். இது உருவாக கடவது, அது இது நல்லது என்று கண்டார். இந்த மாதிரி ஒரு காரியத்தில் தான் அந்த மாதிரி அது அந்த அந்த முதல் அதிகாரத்திலலாம் அது சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரி தான் மனிதனை அவர் உருவாக்கினார். புது சிருஷ்டிப்பு அந்த அந்த பழைய அந்த தேவ ஆதாமனுடைய அந்த சிருஷ்டிப்பு இப்படித்தான் அவர் உருவாக்கினார். அந்த இடத்துல அவருடைய தன்னுடைய வார்த்தையில் அவருடைய ஆவியிலிருந்து புறப்பட்டு அந்த வார்த்தையானது என்ன சொல்கிறது? ஜீவ காற்றோடு அவர் அந்த காற்றை ஊதி அவர் சொல்றார், ஜீவ ஆத்மாக மாறு என்று அவர் தன்னுடைய வார்த்தை பிறப்பிக்கிறார். அப்படிதான் அவன் உருவாக்கி இருக்க வேண்டும். அந்த இடத்தில்தான் அவர் அப்படித்தான் அவனை உருவாக்கி இருக்கிறார். அப்படித்தான் நான் நினைக்கிறேன். ஏனென்றால் தேவன் எல்லாமே அவருடைய வார்த்தையினால தான் உண்டு பண்ணியிருக்கிறார். அப்பொழுதுதான் அது முதல் சிருஷ்டிப்பு. ரெண்டாவது எப்படி? இதுதான் கிறிஸ்துவுக்குள் ஒருவன் இருந்தால் அவன் புதிய பழையன அழிந்து புதிதனாக இருக்கிறான். அதாவது இதுதான் ரெண்டாவது சிருஷ்டிப்பு. இது எப்படி சிருஷ்டிப்புனா, ஆதாம் அவன் செய்த பாவம், அதாவது அந்த கனியை சாப்பிட சாப்பிட நாளிலே நீ உயிரோடு இருக்க மாட்டான்னு சொன்ன. ஆனால் அந்த வார்த்தையானது எப்படி, அவன் அதற்கப்புறம் நிறைய நாட்கள் இருந்தான். ஆனால் அந்த வார்த்தையானது சொன்ன அந்த நாளிலே அவன் செத்தானா? இல்லை. எப்படி? ஆனால் தேவனுக்கும் அவனுக்கும் உள்ள உறவு, அது ஆவியிலே அவன் பிரிந்து விட்டான். அதாவது மரணம் என்பது எப்படி, ஒரு மனிதன் இருக்கிறான், அவனுக்குள்ள ஆவி அது பிரிந்து போகிறது, அதனால் அவன் சடலமாகிறான், அது மனிதனுக்குள்ளே இருந்து பிரிந்து போகிறது. ஆனால் ஆவியிலையும் ஒரு மரணம் இருக்கிறது. அந்த ஆவியில் உள்ள மரணம் எப்படின்னா, தேவனுக்கும் மனிதனுக்குள்ள அந்த உறவு அது பிரிந்து போடுது. அப்படித்தான் ஆதாமிலே நாம் அந்த இருந்தோம். அவன் ஏதேன் தோட்டத்தில் அந்த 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 காரியம்தான் நடந்து ஆண்டவருக்கும் அவனுக்குள்ள ஐக்கியம் பிரிந்து விட்டது. இப்பொழுது இயேசு கிறிஸ்து அவர் குமாரனை, நேச குமாரனை இந்த பூமியில் அனுப்புகிறார். அனுப்பி அவர் தன்னுடைய ஒரு விசித்திரமான ஒரு அவர் பேசுகிற வார்த்தை அவர்களுக்கு ரொம்ப விசித்திரமா இருக்கிறது. அப்பா பிதாவே என்று இருக்கு. இப்பொழுது அந்த ஒரு நம்மளைப் போல சரீரம் உள்ளவர், நம்மளைப் போல இரத்தம் உள்ளவர், இப்பொழுது ஆவியிலையும் அவரோடு ஐக்கியமா இருக்கிறார். ஆனால் ஆதாமில் பிறக்கப்பட்ட எல்லாருமே தேவனோடு உறவில் இல்லாமல் இருந்தார்கள். இப்பொழுது இந்த ஐக்கியத்தை எப்படி கொண்டு பண்ணுவது? அதுதான் அந்த புதுசு இந்த இரண்டாவது சிருஷ்டிப்பிலே. இப்பொழுது தேவன் கல்வாரி சிலுவையிலே அவருடைய நம்முடைய பாவங்கள் எல்லாம், முன் பாவம், பின்ன உள்ள பாவம், பழைய பாவம், வேணும் செய்கூட பாவங்கள் எல்லாமே தன்னுடைய குமாரன் மேலே வைத்து அந்த கல்வாரி சிலுவையிலே அவர் மேலே வைக்கிறார். பூரம் பாவமே அறியாத ஒருவர் மேல் பாவத்தை, நம்முடைய பாவங்களெல்லாம் திணித்து அவர் சொல்லுகிறார், ஐயோ என்னுடைய இந்த என் வேதனையா இருக்கு இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்குமானால் என்னை நீக்கிவிடும் அப்படின்னு அவர் ரொம்ப கதறி அழுகிறார். ஆனால் தேவன் மறுபடியும் அவர் சுதாரித்து சொல்லுகிறார், இல்லை, என்னுடைய சித்தமல்ல, உம்முடைய சித்தமே ஆக கடவுது என்று சொல்கிறார். ஆனால் தேவன் அதை பார்க்கிறார். முழு கல்வாரி சிலுவையிலே நம்முடைய எல்லா பாவங்களையும் எல்லாத்தையும் சுரூபமாய் அவர் வைத்து அந்த பாவங்களெல்லாம் நிற்கும் பொழுது நம் தேவனாய் கர்த்தர் பாவத்தை பார்க்காத சுத்த கண்ணர், அவர் அந்த பாவத்தை அந்த இயேசு கிறிஸ்து அந்த நேரத்திலே அவருடைய பிதா அந்த நேரத்திலே இயேசுக்குள்ள உறவை எப்படி ஆதாம் உள்ள உறவை எப்படி பிரிந்து போனதோ அந்த இடத்திலே இயேசுக்கும் பிதாவுக்கும் அந்த உறவு பிரிந்து விட்டது. எப்படி என்றால் அவர் பாவத்தில் ஒரு சுரூபமாக நிற்கிறார். பாவமே பார்க்காத சுத்த பரிசுத்தமான தேவன் அவருடைய முகத்தை அவன் அந்த இயேசு கிறிஸ்துவிடமிருந்து திருப்பி விட்டார். ஏனென்றால் அப்பொழுதுதான் அது ரட்சிப்பு உண்டாகும். ஏனென்றால் அந்த அந்த நேரத்தில் அவர் திருப்பின காரணம் என்ன? ஒரு ஆளுக்கு திருப்பினது இப்ப எல்லா மனு குலத்துக்கும் அவர் ஒரு நாளும் திருப்ப மாட்டார். ஏனென்றால் அவர் உங்களையே நோக்கி பார்க்கிறார். இந்த உணர்வு அப்பொழுது அவர் புது சிருஷ்டியாக உங்களை அறிவித்து விட்டார்.
அவர் அறிவித்து விட்டார். எப்பொழுது? ஏனென்றால் அவருடைய குமாரன், அவருடைய நேச குமாரன், அவர் பக்கத்தில் இருந்த குமாரனை அவருடைய பூர கல்வாரி சிலுவையிலே அந்த பூர பரிபூர்ண அந்த பாவமே தொங்கிக் கொண்டிருந்த நேரத்தில் அவர் தன்னுடைய முகத்தை திருப்பி கொண்டதனால், இது அந்த ஒரு மனிதனிடத்திலிருந்து அந்த திருப்பி கொண்டதனால் இப்பொழுதுதான் அது ரட்சிப்புக்கு உண்டாகிறது. அது மூலமாக தான் ரட்சிப்பே வரும். அந்த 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 நேரத்தில் அவர் நமக்கு எல்லாத்துக்குமே அறிவித்து விட்டார். நீங்கள் எல்லாருமே புது சிருஷ்டிப்பு என்று அறிவித்து விட்டார். இப்பொழுது அவர் நம்மளோடு பார்த்து சொல்லுகிறார். அவர் நம்மளை பார்த்து நமக்கு நன்மை செய்கிறார், உலாவி திரிந்து கொண்டு இருக்கிறார். இப்பொழுது நாம் பரிசுத்தமாக இருக்கிறோம், நம்மளுடைய புது சிருஷ்டிப்பிலே இருக்கிறோம். இது ரெண்டாவது சிருஷ்டிப்பு. இந்த சிருஷ்டிப்பிலே நீங்கள் இந்த உணர்வை கொண்டு கொள்ள வேண்டும். இப்பொழுது அவர் நமக்காக பாவத்தை மரித்து விட்டார். நம் பாவங்களெல்லாம் வருகிற காலங்கள் இன்னும் செய்கிற பாவங்கள் எல்லாம் தன் பிதா தன்னுடைய குமாரன் மேல் திணித்து எல்லா பாவங்களையும் தீர்த்து விட்டால், இனிமேல் நான் புது சிருஷ்டி. இந்த உணர்வு நீங்கள் கொண்டு வந்தால், இந்த மாதிரி உணர்வு எனக்கு நான் இருக்கிறேன், என் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் என்ற உணர்வு நீங்கள் வைக்கும் பொழுது இந்த இதயம் பலப்படும். அதனால்தான் தேவன் உங்களை சுற்றி திரிந்து உங்களுக்கு கூட எல்லா காரியம் நன்மை செய்கிறாரா உலாவி திரிந்து கொண்டிருக்கிறார். இந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி சத்தியங்களை கேட்கும் பொழுது அந்த உங்களுடைய உள்ளம் மிகவும் பலப்பட்டு உங்களுக்கு எப்பொழுதும் கர்த்தர் கூட இருந்து எல்லா காரியத்திலும் செய்து முடிக்க கூட இருக்கிறார். ஆகையால் நீங்கள் கலங்காதீர்கள், திகையாதீர்கள். உங்களோடு கூட இருக்கிற அந்த கர்த்தர் இனிமேல் உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவிடம் முகம் திருப்பினது போல உங்களிடம் திருப்ப மாட்டார். இனிமேல் நீங்கள் கலங்காதீர்கள். அவர் எப்பொழுது உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார், உங்களுக்கு நன்மை செய்கிறாய் திரிகிறார். ஆகையால் இன்றைய தினத்திலிருந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு வார்த்தை பற்றிக்கொள்ளும், அவர் என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி உங்கள் மனதை நீங்கள் திடப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டே இருங்கள். கர்த்தர் இந்த மாதிரி வார்த்தைகளை சொல்லி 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 கர்த்தருடைய வார்த்தைகளை நீங்கள் தினமும் சொல்லி சொல்லி அவருடைய வார்த்தைகளை நீங்கள் எப்பொழுதும் பற்றி கொள்ளுங்கள். இந்த மாதிரி சத்தியத்தை தொடர்ந்து கேட்போம். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தரை உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.